அம்மன் துணை தம்பிராஜா நினைவாக இருங்க.
நம்பர் சொல்லுங்க.
நம்பர் 9 முதல் சுற்றியா கொடிவயல் மேற்கு அர்ஜுன் நினைவாக எம் மித்திரன் துணை கார்க்கமங்கலம் பெரிய கருப்பர் எடுங்க. 17 இரண்டாவது சுற்றியா ஜேபி நினைவாக ஆகாச காளியம்மன் துணை அழகிய நாயகிபுரம் என் குணபால தேவர் உடையப்பர் துணை ஜேபி அழகிய நாயகிபுரம். வண்டி என்ன கொஞ்சம் முன்னாடி வைங்க.
என்ன மாடு அடியில?
எப்பா சின்ன பிள்ளையெல்லாம் வண்டியில யாரும் ரொம்ப ஏறக்கூடாது. வண்டி இழுக்காது, மாடு கூட ஒரு ஆளு ஏற்றக்கூடாது வண்டியில. தெரிவிக்க மாட்டோம், பரிசு கொடுக்க மாட்டோம், அதுல எந்த மாற்றமும் இல்ல.
சோழியை முடிக்க பச்சுறா நீ.
சாத்தேரி ஊராட்சி மன்ற தலைவர்.
இந்த 10 மணிக்கோ போதும்.
நீங்க குடிச்சு பூட்டி விட வந்துடும்.
அந்த ஆறாம் மாட்டு இங்கே வந்துட்டு போச்சு.
லைவ் ஓடுதா?
6 மணி லைவ் ஓடுதா? அனுப்பிச்சுட்டு அனுப்பிச்சுட்டு எடுத்து அனுப்பிச்சுட்டு.
ம் ம் ஓட்டு ஓட்டு ஓட்டு. ஓட்ட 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 சார், ஓரத்தில் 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 பாருங்க, ஓரத்தில் பாருங்க. விடு, இதை விட்டு, இதை விட்டு. எல்லாம் அங்கே பின்னிருச்சு, எல்லாம் பிரட்டிருச்சு அங்கே. விடு விடு, இதை. போடா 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 போடா.
அவர்களுடைய மாடு. வரட்டு பார்ப்போம்.
விடு விடு இதை விடு, வரட்டும் வரட்டும். ம், எல்லாத்தையும் விடு.
ஏ மாட்டை சேர்த்து விடு, மாட்டை சேர்த்து விடு, சேர்த்து விடு மாட்டை. இறங்கி ஒரு இறக்க இறங்கி சேர்த்து விடு மாட்டை.
ஏ ஓட்டுறா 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 ஓட்டுறா. போச்சுடா, மாடை வந்துருச்சுடா. முன்னாடி போய்
ரெண்டு வண்டி போகுதே, மாட்டை சேர்த்து விடு. அதோட மாட்டை ஓட்டியா.
போடு போய் மாட்டை மாட்டிக்கிட்டு மாடி முன்னாடி
போதும் போதும் போதும். மாட்டை ரெண்டு பேருமா இறங்கி சேருங்க.
மறுபடியும் அப்படியே
கொடிக்கு 1000 ஓட்டிக்கங்க. ஆளுக்கு 500 ரூபா இருக்கு.
ஓட்டு. ஏய் போட்டு.
போட்டுக்கார லேசா. முதலாவதாக KR புரம் சித்தி விநாயகர் வெள்ளாளங்காடு கணேசன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக காடத்திவைகள் தமிழ் நாச்சியார் அவர்களுடைய மாடு.
ஏ கொடி எனக்குள்ள.
அமுதம்.
வன்னிச்சப்பட்டினம் வன்னிச்சப்பட்டினம் சொல்லு.
இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, எல்லாரும் நின்னுக்கிறீங்க, யாரும் போயிடாதீங்க.
மூணாவது வண்டிச்சப்பட்டினம், வண்டிச்சப்பட்டினம்.
வன்னிச்சப்பட்டினம். ஏ இது குறிஞ்சி.
4 பல்லு கண்டு ரெண்டா பிரிச்சிருக்கிறோம், அடுத்து பூஞ்சிட்டும் பிரிப்போம்.
மணக்காடு மணக்காடு.
ஆமா, 20வது சீட்டு மூணாவது மாடு.
போட்டு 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 போட்டு
20வது சீட்டு.
வண்டி போட்டுமியா, வண்டி போட்டு போட்டு மாடு வருது பக்கத்துல.
போட்டியா போட்டியா.
மூன்றாவதாக வெட்டிச்சிப்பட்டினம் மாதா டிரான்ஸ்போர்ட்.
ஏ வன்னிச்சப்பட்டினம் இல்லடா, குறிஞ்சி.
ஆ அவன் குறிஞ்சி போயிரு அந்த ஷாப்பிங் கடை வச்சுருக்காங்கல்ல சென்னையில். ம் அவன் மச்சான் ஆடலை.
முதலாவதாக வெள்ளாளங்காடு கணேசன் KR புரம் சித்தி விநாயகர் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக காடசிவயல் தமிழ் நாச்சியார் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக விச்சூர் மணக்காடு KMR Govinda Konar நினைவாக முத்துவேல், குறிஞ்சி மாதா டிரான்ஸ்போர்ட் பட்டாங்காடு புகழ் குட்டி. யாரையா தொங்குறது பின்னாடி சைடு பேர் வரைக்கும் தொங்குறாள் உள்ளவா?
கொடி வந்துருச்சா?
கொடி இங்க இல்லையா?
ஆ
அண்ணே கொடி 300 தாண்டியா?
முதலாவதாக வெள்ளாளங்காடு கணேசன் KR புரம் சித்தி விநாயகர்.
300 தான் கரெக்டு. 300 ரோடு தான் கரெக்டு. சார் கொஞ்சம் போய்க்கிறேங்க சார்.
இரண்டாவதாக காடசி வயல் தமிழ் நாச்சியார்.
மாட்ட விடுமா?
மூன்றாவதாக குறிஞ்சி மாதா டிரான்ஸ்போர்ட் விச்சூர் மணக்காடு KMR Govinda Konar நினைவாக பட்டாங்காடு புகழ் குட்டி அவர்களுடைய மாடு.
அண்ணே இது தொலை இருக்கு
இடிச்சு பிறண்டுருச்சு எல்லாம்.
அந்த ரோட்ல விட்டுருக்கண்ணே.
விடு விடு போட்டு போட்டு.
நீங்க பைக்கு இவ்வளோ பேர் இடையில போனாலே மாடு மாட்டை பார்த்து வந்து மாட்டை பிடிக்காது.
நேராக புல்லட்டு கமிட்டியா?
அதனால நல்லா இருக்கு.
திருப்பி நல்லா இருந்தாது பூரணி திரும்பி மயிலா?
ஏய் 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 மாட்டை ஓட்டியா, மாட்டை ஓட்டியா, வெளியே போச்சியா, வாயா ஓட்டியா மாட்டை.
ஓட்ட ஓட்ட நீ
ரெண்டு பேரும் ஒரு இறக்க இறங்குங்கய்யா. இந்த தான் கொடி வந்துச்சு தம்பி.
சரி போ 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 போ. அப்படியே அப்படியே எனக்கு தம்பி, அப்படியே எனக்கு கொடு, அப்படியே எனக்கு கொடு.
தம்பி அப்படியே என்ன கொடுக்குறியா?
ஒன்றும் இல்லை.
கொடிய வாங்கியா ஒரு ஆள் எட்டி. ஏய் கொடிய வாங்கியா.
மாடு வந்தா
நம்ம கூட இருந்தா அது உள்ளே விட்டுருக்காது. நம்ம கூட வெளியே இருந்தா உள்ளே விட்டுருக்காது. போன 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 போகலன்னா போய மாட்டேங்குது. எல்லாம் லாக்கியா.
உள்ள இறக்கு, உள்ள இறக்கிடு, உள்ள இறக்கிடு, பயப்படாத, இறக்கு இறக்கு, உள்ள உள்ள இறக்கு.
ஐயா ஐயா தள்ளி
போ போ, இறக்கு.
என்னையா? அண்ணே அண்ணே பைக்கு பைக் அண்ணே பைக் போகாதியா சார். பைக் அனுப்பாட்டுங்க சார்.
இடையில போக்குவரத்துல
சும்மா ஏன் வர பைக் அனுப்பாட்டியா என்னையா?
ஏய் ஏய் பொறுமையா வச்சுக்க.
மாட்டை வச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டே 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 போ. வெளியில ஓடி போவோம்.
மாறா மாறா மாறா, டக்குன்னு போ, இறக்கு இறக்கு,
ரொம்ப மாட்டிக்கிட்டியா மாட்டு.
அப்படியே போ. ஓட்டு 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 ஓட்டு. ம் தம்பி இறங்கினாப்லனா, தம்பி இறங்கினாப்லனா ஓரளவு.
முதல் கொடி எடுத்து முதலாவதாக காடத்தி வயல் தமிழ் நாச்சியார் அவர்களுடைய மார்.
ம் மொத மாடு இது பூரணியாடா? இந்த பூரணி
வருகின்ற சாரதி தனுஷ் சாராஸ் காரக்குறைங்க.
ஏய் சும்மா சும்மா போட்டு, சும்மா போட்டு வச்சுட்டு போங்க, வச்சுட்டு போங்க. ரெண்டு பேரும் இறங்கி ஒரு ஆத்து ஆத்துங்க. ரெண்டு பேரும் இறங்கி ஒரு ஆத்து ஆத்துங்க மாட்டை.
போ, முன்னாடி போ, முன்னாடி போ, முன்னாடி போ.
ரெண்டு பேரும் இறங்கி ஒரு ஆத்து ஆத்துங்க. தண்ணி எடுத்து ஒரு ஆத்து ஆத்தி வாங்க ரெண்டு பேரும். என்னையா
அது கூட வருது, பிடிச்சிரும் போல. சார் கொஞ்சம் போங்க சார், மாடு கூட வருது.
தற்பொழுது மூன்றாவதாக வீரராகவபுரம் பிரசன்னா தேவி. முதமாடு காடத்தி வயல் தமிழ் நாச்சியார், இரண்டாவதாக வெள்ளாளங்காடு கணேசன் KR புரம் சித்தி விநாயகர், மூன்றாவதாக வீரராகவபுரம் பிரசன்னா தேவி கொடிவயல் மேற்கு தம்பிராஜா நினைவாக, நான்காவதாக கொடிவயல் மேற்கு மாடசாமி காளியம்மன் துணை தம்பிராஜா நினைவாக.
மாடு மாட்டை பார்க்கட்டும். லைட்டா கேப்பு. ஏ இறங்கி ஆமா.
போ போ போ, முன்னாடி போ. போயிரு போயிரு போயிரு.
பயப்படாத, பிரச்சனை வாங்க, பிரச்சனை வாங்க போங்க.
போ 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 போ, ஓட்டு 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 ஓட்டுறா ஓட்டுறா, மாடு கிட்ட வருது.
முதமாடு காடத்தி வயல் தமிழ் நாச்சியார், இரண்டாவதாக வெள்ளாளங்காடு, மூன்றாவதாக வீரராகவபுரம்,
போ, ஓட்டு ஓட்டு.
நான்காவதாக பட்டாங்காடு மணக்காடு.
விடு விடு. ஏய் என்னடா அது? ஏய் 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 ஏய்,
ஆக மாடெல்லாம் ஒண்ணு சேர்ந்துருச்சு, ஓட்டி பாரு.
ரெண்டு பேரும் இறங்கி ஆத்தாலாம் ஆத்தலாம்.
இந்தா போயிடுச்சுல.
கம்பத்தை பட்டி வடிவேலு மாட்டை வண்டியை நிமிடுறா, வண்டியை நிமிடுறா, மிரட்டுறா வண்டிய.
ஏன் செத்து மாட்டேங்கிறான்பா பைய, கயத்தை ஆட்டையா மாட்டிக்கிறான்பா.
ம் ம்
அருமையான பந்தயம், அருமையா இருக்கு. வாரிக்கில 2, கம்மாய்க்கில 2, வயக்காட்டுல 2, 4 தான் வருது. முதலாவதாக காடத்தி வயல் தமிழ் நாச்சியார், இரண்டாவதாக வெள்ளாளங்காடு கணேசன் KR புரம் சித்தி விநாயகர்.
அண்ணே கொஞ்சம் முன்னாடி அண்ணே.
கவனமா ஓட்டிக்கிறீங்க, புது மாடுங்க கவனம்.
Slow slow slow.
தற்பொழுது மூன்றாவதாக வீரராகவபுரம் பிரசன்னா தேவி கொடிவயல் மேற்கு தம்பிராஜா நினைவாக போட்டோம். எழுக வந்துருச்சு, எழுக வந்துருச்சு, எழுக வந்துருச்சு.
முன்னாடி பைக்கை போச்சுடா டேய்.
அண்ணே பைக்கு கொஞ்சம் போய்க்கிறீங்க, அட்வான்ஸா போங்க பைக்கு.
ஓட்டுறா, ஓட்டுகிறா, ஓட்டுகிறா. அவ்வளவுதான், முடிய போகுது.
சரி ஓட்டு ஓட்டு ஓட்டு.
நீ கொஞ்சம் அட்வான்ஸ் சொல்லி ஓட்டட்டும்.
முதலாவதாக கடத்தி வயல், இரண்டாவதாக வெள்ளாளங்காடு, மூன்றாவதாக வீரராகபுரம். முதமாடு காடத்தி வயல் தமிழ் நாச்சியா.
இப்போ இறங்கியிருக்கேன் பாருன்ட்டு.
தற்பொழுது இரண்டாவதாக வெள்ளாளங்காடு கணேசன் KR புரம் சித்தி விநாயகர். மூன்றாவதாக வீரராகவபுரம் பிரசன்னா தேவி கொடிவயல் மேற்கு தம்பிராஜா நினைவாக.
வேகத்தை போனா ஓட போயிடும்.
அவ்வளவுதான், 100 மீட்டர் தாண்டா இருக்கு, ஓட்டிரு. பாவமியா ஓட்டாளி எல்லாம் மெத்தையில உட்காரவே இல்லையா, எப்ப எதுக்குள்ள போகுதுன்னே தெரியலையா. அவங்க எல்லாம் 10 கம்மா இறங்கி இறங்கி ஏறிட்டாங்க பாவம். போட்டு எல்லா கோடு கவனம், எல்லா கோடு கவனம், எல்லா கோடு கவனம், எல்லா கோடு கவனம். ஓட்டியா காடத்தியே மாட்ட உள்ள சேரு. முதலாவதாக வெள்ளாளங்காடு கணேசன் KR புரம் சித்தி விநாயகர். கார்போ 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 கார்போ. இரண்டாவதாக வீரராகபுரம். விரசு ஓட்டிக்க ரெண்டு பேரும் மாடு கவனம்டா, பரிசுக்காக விரசு ஓட்டிக்க. முதலாவதாக வெள்ளாளங்காடு, இரண்டாவதாக வீரராகபுரம்.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
முதலாவதாக வெள்ளாளங்காடு, இரண்டாவதாக வீரராகபுரம். போட்டு இன்னும் கொஞ்சம் போ, இன்னும் கொஞ்சம் போ. ஏ கார்போ இப்படி நிப்பாட்ட கூட அங்க விளக்கு ரோடு போயிரு. என்னைக்குமே இப்படி நிப்பாட்ட கூடாது, நேரா விளக்கு ரோட்டுக்கு போயிடணும்.
ஏய் அடிக்காதே, அடிக்காத. அவரு.
போச்சு.